சோ தொழில் வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு ஆர்கனைசிங் நேச்சர், தலைமை பொறுப்பு பண்றது உங்களுக்கு கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. முக்கியமா சொந்த தொழில் பண்றவங்களுக்கு வந்து பிசினஸ்ல வந்து நிறைய லாபங்கள்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். நிறைய காசு சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. லைஃப் பார்ட்னர் மூலமா வந்து ப்ராஃபிட்ஸ் அண்ட் கெயின்ஸ்ன்றது இருக்குது. Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளு தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த ராசிக்கு செல்ல போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ரிஷபத்துல சுக்கிரன் இருக்காரு, மிதுனத்துல சூரியன் மற்றும் குரு இணைந்து இருக்காங்க, கடகத்துல புதன் இருக்காரு, சிம்மத்துல கேது இருக்காரு, கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனீஸ்வர பகவான் இருக்காங்க. இந்த மாதம் பதினாறாம் தேதி சூரியன் மிதுனத்தை விட்டுட்டு கடகத்துக்கு போயிட்டு அங்க புதனுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் இருபத்தாறாம் தேதி சுக்கிரன் ரிஷபத்தை விட்டுட்டு மிதுனத்துக்கு போயிட்டு அங்க குருவுடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த ஜூலை மாதத்துல இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட ராசிநாதரான சுக்கிரன் வந்து எட்டாம் வீட்டுல சொந்த வீட்டுல பெயர்ச்சியாக போறாரு. இந்த மாதம் உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு. எதுக்குன்னா எட்டாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே சேஞ்சஸ் மற்றும் டிரான்ஸ்பர்மேஷன்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. நம்மளோட ராசிநாதரே அந்த வீட்டுக்குள்ள போகும்போது வந்து நம்மளோட வாழ்க்கையில நிறைய மிகப்பெரிய மாற்றங்கள் அன்றது கொண்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியான புதன் வந்து பத்தாம் வீட்டுல இருக்காங்க. தொழில் மூலமா வந்து லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ் மற்றும் டிராவல்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே பதினொன்னாம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு பத்தாம் வீட்டுக்கு வருவாங்க.
இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறமா. இன்கேஸ் அரங் அரசாங்க வேலைக்காக யாராச்சும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த டைம் பீரியட்ல அரசாங்க வேலை கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. ஏன்னா சூரியன் வந்து நமக்கு அதிகாரம் கொடுக்கிற ஒரு கிரகம். பத்தாம் வீடு பாத்தீங்கன்னா நம்மளோட தொழில் வீடு. பத்தாம் வீட்டுக்குள்ள சூரியன் வரும் வரும்போது வந்து அரசாங்கத்துக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரம்ன்றது கொடுப்பாங்க. அங்க புதனுடன் இணைந்து இருப்பாங்க. இன்கேஸ் ஆல்ரெடி அரசாங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராச்சும் இருக்காங்க, பதவி ஏற்றத்துக்காக வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளா இந்த ப்ரமோஷன் பத்தி சொல்லி வச்சிருந்தாங்க, பட் இன்னும் ப்ரமோஷன் கிடைக்கலன்னா இந்த மாதம் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு, அபிஷியலி அனௌன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே சூரியன் புதன் ரெண்டு பேருமே சேர்ந்தா புதாதித்ய யோகம்ன்றது ஏற்படுத்தி விடுவாங்க. அந்த புதாதித்ய யோகம் எந்த ஒரு ஹவுஸ்ல இருந்தா அந்த ஹவுஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஆர்கனைசிங் நேச்சர்ன்றது இருக்கும். இப்போ சூரியன் புதன் ரெண்டு பேருமே சேர்ந்து தொழில் வீட்டுல வந்திருக்காங்க உங்களுக்கு. சோ தொழில் வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு ஆர்கனைசிங் நேச்சர், தலைமை பொறுப்புன்றது உங்களுக்கு கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. இன்கேஸ் நீங்க பிரைவேட்ல வேலை பார்த்துட்டு இருந்தாலுமே சரி, ஒரு தலைமை பொறுப்புன்றது உங்களுக்கு கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ், இன்கிரிமெண்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. ஏன்னா கெயின்ஸ், சூரியன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்னாம் வீட்டு அதிபதி. பதினொன்னாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா கெயின்ஸ், தொழில் மூலமாக கெயின்ஸ்ன்றது இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. எதுக்குன்னா ஒன்பதாம் வீட்டதிபதி பதினொன்னாம் வீட்டதிபதி ரெண்டு பேருமே ஒண்ணு சேர்றதுனால ஒன்பதாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஹையர் நாலேஜ், ஹையர் எஜுகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். முக்கியமா யாரு வந்து டிகிரி முடிச்சுட்டு இந்த மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த டைம் பீரியட் ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. பொதுவாவே இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒன்பதுல குரு பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. ஒன்பதுல குரு பெயர்ச்சி ஆகும்போது இந்த ஒன்பதாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட பெனிஃபிட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஹையர் எஜுகேஷனுக்கு அப்ளை பண்றது, சில பேர் வந்து வேற நாட்டுக்கு போய் படிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடத்தி கொடுப்பாங்க குரு. இப்போ அதுக்கு கரெக்டான டைம் பீரியட், பர்ஃபெக்டான டைம் பீரியட் எப்போன்னா அது இப்போ அமைஞ்சுதுங்க உங்களுக்கு. ஒன்பதாம் அதிபதி பதினொன்னாம் அதிபதி சேர்ந்து இருக்கிறதுனால ஹையர் எஜுகேஷன் மூலமா உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் அண்ட் ப்ராஃபிட்ஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. அப்படின்னா சில பேர் வந்து இப்போ இந்த ஃபாரின் யூனிவர்சிட்டியில ஸ்காலர்ஷிப்போட சேர்ந்து அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பர்சனுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைப்பது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்புறம் ஒன்பதாம் வீடு பாத்தீங்கன்னா higher education, long distance journeys, father. பதினொன்னாம் வீடு நமக்கு எர்னிங்ஸ், ப்ராஃபிட்ஸ், கெயின்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ மேல் படிப்பு மூலமா வந்து கெயின்ஸ்ன்றது இருக்குது. ஏற்கனவே வந்து இந்த எம்பிஏ, எம்சிஏ இந்த மாதிரி மேல் படிப்பு முடிச்சுட்டு வேலைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களோட மேல் படிப்புக்கு ஏத்த மாதிரியான ஒரு நல்ல பொசிஷன் கிடைச்சிட்டு அது மூலமா உங்களுக்கு கெயின்ஸ்ன்றது இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களோட படிப்புக்கு ஏத்த மாதிரி வேலை கிடைக்கலாம். உங்களோட மேல் படிப்பு மூலமா உங்களுக்கு அதிகமா சம்பாதிக்கிறதுக்கான டைம் பீரியட் இதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு இந்த சிம்மத்துல இருக்காங்க, பதினொன்னாம் வீட்டுல இருக்காங்க. ரெண்டாம் வீட்டதிபதி உங்களுக்கு செவ்வாய் தான். ரெண்டாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா பினான்சஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். பதினொன்னாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா கெயின்ஸ் ப்ராஃபிட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ இந்த செகண்ட் ஹவுஸ் லார்டு வந்து கெயின்ஸ் ஹவுஸ்ல போகும்போது இது வந்து one of the wealth forming யோகான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த டைம் பீரியட்ல முக்கியமா சொந்த தொழில் பண்றவங்களுக்கு வந்து பிசினஸ்ல வந்து நிறைய லாபங்கள்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். நிறைய காசு சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இந்த ஒரு நீங்க ஆல்ரெடி செஞ்சிட்டு இருக்கிற வேலையில வந்து இன்கிரிமெண்ட்டுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தா சேலரி ஹைக்கு இந்த மாதிரி எல்லாம் கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. பட் ரெண்டாம் வீட்டதிபதி பதினொன்னுல இருந்தாலுமே சரி, கேது கூட சே சேர்ந்து இருக்காங்க. கேது என்ன பண்ணுவாருன்னா எந்த இடத்துல இருந்தா அந்த இடத்துக்கு சம்பந்தப்பட்ட திருப்தி குறைப்பாரு, அப்டக்கிள்ஸ் தருவாரு. இங்க செவ்வாய் வந்து உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்ஸ்ன்றது தருவாரு. கேது என்ன பண்ணுவாருன்னா அதுக்கு தடை கொடுப்பாரு. இப்போ செவ்வாய்னால வந்து இந்த மாதம் உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வந்து கிடைச்சது, ஒரு லட்சம் ரூபாய்க்கு வந்து ஆர்டர் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க. கேது என்ன பண்ணுவாருன்னா அந்த ஒரு லட்சம் ரூபாய் ஒரே அடியா கிடைக்காம பாத்துப்பாரு. அப்படின்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் ஒரு வாட்டி, ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு ஒரு முப்பதாயிரம் ரூபாய், ரெண்டு மாசம் கழிச்சு ஒரு முப்பதாயிரம் ரூபாய், அந்த மாதிரி வந்து அந்த ஒரு மணி வரும், கெயின்ஸும் வர மாதிரி இருக்கும். ஆனா அதுல வந்து சின்ன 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 தடைகள் எல்லாம் வந்துட்டு வர மாதிரி இருக்கும். ஏழாம் வீட்டதிபதியும் உங்களுக்கு செவ்வாய் தான். ஏழாம் வீட்டதிபதியான செவ்வாய் வந்து பதினொன்னாம் வீட்டுல இருக்கிறதுனால ஏழாம் வீடு நமக்கு லைஃப் பார்ட்னருக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ லைஃப் பார்ட்னர் மூலமா வந்து ப்ராஃபிட்ஸ் அண்ட் கெயின்ஸ்ன்றது இருக்குது. So life partner in case business பண்றவங்களா இருந்தா வந்து அவங்க அவங்களோட பிசினஸ்ல வந்து நிறைய லாபங்கள்ன்றது உங்க ஜாதகத்து மூலமா சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. ஒரு சில துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல ஒரு பணக்கார வீட்டு அலையன்ஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா ஏழுக்கு பதினொன்னுக்கு ஏதாச்சும் சம்பந்தம் ஏற்பட்டுருச்சுன்னா நமக்கு அமைகிற லைஃப் பார்ட்னர் மூலமா நமக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் அண்ட் கெயின்ஸ் இருக்கும். மோஸ்ட்லி வந்து நார்மல் வீட்டுல பிறந்த பொண்ணுங்க கூட பணக்கார வீட்டுல அலையன்ஸ் பாக்குறது, பணக்கார வீட்டுக்கு மருமகளா போறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ன்றது வரும். சோ உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் மூலமா கொஞ்சம் சொத்தமைகிறது, கெயின்ஸ்ன்றது இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் இந்த டைம் பீரியட்ல.
மொத்தத்துல பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு கெயின்ஸ் படி நல்லா இருக்குது, ப்ரொஃபஷன் படி நல்லா இருக்குது, எஜுகேஷன் படி நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. இதுதான் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாதத்துக்கான பலன். இப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன ரெமெடி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். துலாம் ராசிக்காரங்களுக்கு பண வரவு நல்லா இருக்குது. ஆனா கேது கொஞ்சம் தடை கொடுத்துட்டு இருக்காரு இல்லையா, அதனால விநாயகர் முன்னால விளக்கேத்து வச்சுட்டு சங்கடஹர விநாயகர் ஸ்தோத்திரம் படிச்சீங்கன்னா எந்த தடையும் இல்லாம உங்களுக்கு பணம் கையில வந்து சேரும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து. இந்த மாதிரியான பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro YouTube சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, Share பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.